Praise the Lord. இந்த மகிழ்ச்சியான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். பூமியின் குடிகளை மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டபடி தேவ சமூகத்தில் காணப்படுகிற நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் சொரூபங்களையும் உன் சிலைகளையும் உன் நடுவில் இராதபடிக்கு நிர்மூலமாக்குவேன். உன் உன் கையின் கிரியையை நீ இனி பணிந்து கொள்ளாய். உன் சொரூபங்களையும் உன் சிலைகளையும் உன் நடுவில் இராதபடிக்கு நிர்மூலமாக்குவேன். உன் கையின் கிரியையை நீ இனி பணிந்து கொள்வதில்லை, பணிந்து கொள்ளாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க. நம்முடைய ஆண்டவர் சிருஷ்டிகர். அவரைத்தான் நாம் பணிந்து கொள்ள வேண்டும், அவரைத்தான் நாம் சேவிக்க வேண்டும், அவரைத்தான் நாம் தொழுது கொள்ள வேண்டும். ஆனால் சாத்தான் மனுஷனை வஞ்சித்து சிருஷ்டிகரை சேவியாமல் சிருஷ்டியை சேவிப்பதற்கு வற்புறுத்துகிறான். சிலரை பாருங்க, பெரிய மலைகளை வணங்குவார்கள். சிலரை பாருங்க, தாய் தகப்பனை வணங்குவார்கள். வேறு சிலரை பாருங்க, சூரியனை நமஸ்கரிப்பார்கள். சிருஷ்டிகரை மறந்து சிருஷ்டியை வணங்குகிறார்கள் என்று பார்க்கிறோம். இது கர்த்தருக்கு எவ்வளவேனும் பிரியமில்லாத ஒரு காரியம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன். ஆண்டவர் அவருடைய துதியை, அவருடைய ஆராதனையை ஒருபோதும் விக்கிரகங்களுக்கு கொடுக்க மாட்டார் என்கிறத வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. நாம் ஆண்டவரை விட்டு அந்நிய தெய்வங்களை பற்றி கொள்ளும்போது ஆண்டவர் நம்மீது எரிச்சல் படுகிறார். மாத்திரமல்ல, விக்கிரகங்களை சேவிக்கிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும், துன்மார்க்கருக்கு வேதனைகள் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, விக்கிரக ஆராதனைக்காரர்கள் பரலோக ராஜ்யத்தில் போக முடியாது என்று வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறார். ஆகவே தேவன் அவருடைய பிள்ளைகளை பார்த்து விக்கிரகங்களுக்கு விலகி இருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் நமக்கும் ஒரு தீர்மானம் வேண்டும். ஆண்டவரே, நான் விக்கிரகத்துக்கு விலகி இருக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவனாகிய உம்மை மறந்து நான் விக்கிரகங்களை சேவிக்க கூடாது என்று சொல்லி நாம் விலகி இருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் படிக்கிறோம். அந்நாட்களில் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்துக்கு பலியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள்.
தங்களுடைய கையினாலே என்ன செய்கிறார்கள்? ஆரோன் பொன்னை கொண்டு வர சொல்லி அதை தன்னுடைய கையினாலே அங்கே ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்குகிறத பார்க்கிறோம். அதற்கு பலியிடுகிறார்கள். நீதான் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம் என்று சொல்லி மோசேயை காணாத உடனே அதற்கு பலியிடுகிறார்கள். பலியிட்டது மாத்திரமல்ல, அதில் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், களி கூறுகிறார்கள். களி கூறுகிறது என்று சொல்லும்போது அதை திரும்ப திரும்ப நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகிற ஒரு அனுபவம் என்று பார்க்கிறோம். அப்படி அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இது தேவனுக்கு கடும் கோபத்தை உண்டாக்கினது என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு கோபம் உண்டாக்குகிற காரியங்களை நாம் ஈடுபடவே கூடாது. ஏசாயா நாற்பத்தி நான்கு அந்த அதிகாரம் முழுவதும் படிக்கும்போது அதில் பதிமூன்றாவது வசனத்தில் சொல்லுகிறார், தச்சன் நூல் பிடித்து மற்ற பலகையால் மரத்துக்கு குறி போட்டு உளிகளால் உருப்படுத்தி கவராசத்தினால் அதை வகுத்து மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி உருவாக்கு உருவமாக்குகிறான். அதை கோவிலிலே நாட்டி வைக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். திரும்பவும் வாசிக்கிறேன். தச்சன் நூல் பிடித்து மற்ற பலகையால் மரத்துக்கு குறி போட்டு உளிகளினால் உருப்படுத்தி கவராசத்தினால் அதை வகுத்து மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி உருவமாக்குகிறான். அதை கோவிலிலே நாட்டி வைக்கிறான். இந்த காலை வேளையிலே அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை விட்டு சிருஷ்டிகரை விட்டு நாம் சிருஷ்டியை சேவிக்கக்கூடாது. ஆ சிலர் பாருங்க, மனுஷரை சேவிக்கிறார்கள், மனித தெய்வங்கள் சிருஷ்டியை சேவிக்கிறார்கள். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். தயவாய் இவைகளை விட்டு கர்த்தரை சார்ந்து கொள்வோம். நாம் பாருங்க, நாம் ஆண்டவரை சேவிக்கும் போது யோசுவா என்கிற பக்தன் சொல்லுகிறான், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இந்த காலை வேளையிலே ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நானும் என் குடும்பமும் இந்த ஜீவனுள்ள தேவனைத்தான் சேவிப்போம், இயேசுவையே சேவிப்போம் என்று சொல்லி ஆண்டவரை பற்றி கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். மகா உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த அதிகாலை நேரத்திலே உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். அப்பா, நீர் வானங்களிலும் பூமியிலும் உயர்ந்த தேவனாயிருக்கிறீர். உம்மை போல ஒரு தேவன் இல்லை. தேவர்களுக்கெல்லாம் தேவன் நீர் ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவரை விட்டு பின்மாறி விக்கிரகங்களுக்கு கையெடுக்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு ஜீவனுள்ள தேவனையை பற்றி கொண்டு உமக்கென்று ஆராதனை செய்து உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக குடும்பங்களாக இவர்கள் காணப்படட்டும். ஆண்டவரே, பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.